ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம எடுத்து விட்டோம்.
பால் செட்டு வந்து ஆரம்பிக்கிறாங்க பாருங்கள்.
எடுத்து விட்றா, ஃப்ரீயா இருக்கணும்ல.
நம்ம மாவு வந்து நார்மல் தான், எப்பயும் ரெகுலராக போடுறது. நம்ம பாப்பா பாலில் அடுத்து தர்மாக்கோல் குத்தி போடுறது தான். பாருங்கள், இது எல்லா பேரும் சேர்ந்து டீம் டீம் ஒர்க்காக பண்ணுறாங்க.
அந்த பாப்பா
யாரு பேருலாம் தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் என்னைக்கு பள்ளிக்கூடம் போய் என்ன கேட்குறது? டேய், பள்ளிக்கூடம்லாம் போக மாட்டாரா?
பால் செட்டு பாருங்கள்,
பள்ளிக்கூடம்லாம் ஏன் இன்னைக்கு போகல?
நம்ம டீமில் வந்து செஞ்ச முறை செய்முறை போடுங்க.
இன்னைக்கு என்ன கிழமை? வீடு யாரும் உங்கள் அப்பா அம்மா காலி பண்ணுறாங்க, என்ன ஜாமான் தூக்கி வைக்காத.
ஏய், தினம் காலி பண்ணிட்டு தான் இருப்பாங்கப்பா. தினம் இங்கே தான் இருப்பேன். போட்டு இழுத்துட்டான்டா பின்னாடி, வெறும் உடம்புக்காரன்.
இங்கிட்டு போய் இந்த டப்பா கிட்ட வை.
போனது போட்டும்பா, விடுங்கப்பா.
அண்ணே சரட்டுன்னு சுத்துனே, அப்பத மாதிரி அவர் சுத்தி வச்ச மாதிரி சுத்துனே, அப்படின்னா தானே இறங்கும்.
சூப்பர். ரொம்ப நேரம் கழித்து இன்னொரு மீன் முஸ்தபா தோழர்கள் இழுக்கிறாரு. முஸ்தபா தோழர், என்னப்பா மீன் வந்துருமா? மீன் விடாத பார்த்துக்க. ஏ என்னப்பா குழந்தை கண்டைக்கே இப்படியா? ஆள் வந்தாலும் நான் மீனை பிடிச்சே ஆவேன்னு சொல்லிட்டு வந்திருக்காப்புல தம்பி. வெற்றி. என்னப்பா குழந்தைய கொண்டு வர மாதிரி கொண்டு வந்துட்டுருக்க?
வருதுப்பா, எதிர்த்து வருதுப்பா.
எதிர்த்து தான் வருதா?
ஆமாம்,
ஆ, இந்த வரேன் இந்த வரேன் இந்த வரேன் இந்த இந்த வந்துட்டேன் இந்த வந்துட்டேன். குழந்தப்பா ஒன்றா கழட்டி விட்ருங்க, வேணாம்.
கழட்டி விட்டுருவா.
ஏய் கீழே இருக்கு கச்சா, நீ மேலே வைப்பா.
நீ கீழே இறங்குங்க, கீழே கீழே இறங்கு.
ஆ தண்ணிக்குள்ள வைப்பா,
ஒரு ஒன்றரை கிலோ
ரெண்டு கிலோ.
தண்ணிக்குள்ள வைப்பா. ஆ வைப்பா, ஏறி இருப்பா, அப்படி வைப்பா.
ஒன்றரை கிலோ கூட வராது.
வரு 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 வருது வருதுப்பா, கீழே இறக்கி வைப்பா.
ஆ யோ, வலை வாய்க்குள்ளே அதாவே வந்துருமா தூக்குங்கன்னு சொல்லி. டோ டோ to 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 எப்படி ஐடியா! அதுதான் அதுக்கு தான் இந்த வெற்றின்றவர் வரணுன்றது. இவர் பிடிச்சாலே த வலைக்குள்ளே மீன் வருமா? பால் செட்டு போடாமையே
கரெக்டுப்பா, அப்படியே.
லாக் எங்கன்னு பாரு.
முயற்சியால் அடுத்த மீன் ஏற்றிட்டாங்க பாருங்க. சூப்பர். ரொம்ப நேரம் கழிச்சு தண்ணிக்குள்ளே இறங்கி பிடிச்சனால சட்டம் இல்லாமல் இருக்காப்புல. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, ரொம்ப நேரம் கழிச்சு கிடச்சது.
அது நம்ம வளர்ப்பு கண்டைக்கு.
சூப்பர்.